Meenakshi Ponnunga serial September twenty eight இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. வெற்றி ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸை வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது வெற்றி வந்து சீக்கிரமாக டையெல்லாம் கட்டி அப்புறம் டக்கிங்கெல்லாம் பண்ணி சூப்பராக ரெடி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அண்ணன் செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமா சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெற்றி வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சக்தி ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சக்தியை போய் பிக் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. வெற்றியை பார்த்ததுமே வெற்றி முதல்ல கீழே இறங்குங்கிறாங்க சக்தி. சரின்னு வெற்றியும் கீழே இறங்கி நிற்கிறாங்க. டேய் சும்மா சொல்லக்கூடாதுடா, சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்ல, ஏய் இப்போ நீ இதை பார்க்க தான் என்ன இறங்க சொன்னியாடி, முதல்ல ஏறுடி வண்டியில், எங்கள் அம்மா மட்டும் பார்த்தாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சரின்னு சக்தியும் வண்டியில் ஏறிடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே போயிட்டே இருக்கும்போது கரெக்டாக ஒரு பூக்கடையை பார்த்து வெற்றி ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. சரின்னு வெற்றியும் வண்டியை ஸ்டாப் பண்ணுறாங்க. என்ன ஆச்சரி அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ இதெல்லாம் சொல்லி தான் தெரியணுமா, பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கணும்னு கூடவா தெரியாது அப்படின்னு சொல்ல, சரி வாங்கிக்கோ போ அப்படின்னு சொல்ல, சரின்னு சக்தியும் வாங்கிக்கிறாங்க. சரி இந்த நீயே வச்சு விடு அப்படின்னு சொல்ல, வெற்றி கீழே இறங்கி வந்து நின்று வச்சு விடலான்னு போகும்போது கரெக்டாக கீழே விழுந்துருது. டேய் என்னடா நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சக்தி கேட்டுட்டு இருக்க, சரிடி தெரியாம தானே கீழே விழுந்துச்சு, இரு வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த பூ எடுத்து தலையில வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் சூப்பராக welcome எல்லாம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பணம் வாங்குறதுக்காக ஒருத்தர்கிட்ட போய் நின்று கேட்டுட்டு இருக்காங்க. என்ன கரெக்டாக தர முடியாதா, அண்ணன் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு வர சொல்லுச்சு அப்படின்னு நல்லா சொல்ல, அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேர்த்த பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியும் கிரி வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த தெரியா மட்டும் மாட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கலெக்டரும் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ எல்லாரும் போய் இன்வைட் பண்றாங்க. சக்தி வெற்றி ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே கலெக்டர் வந்து, சக்தி நல்லா இருக்கீங்களா, நீங்க கூடிய சீக்கிரம் கலெக்டர் ஆயிடணும், நீங்க எப்பேற்பட்ட பிரைட்டான ஸ்டூடெண்ட்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு எல்லாம் கலெக்டர் வந்து சக்தியை புகழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் கலெக்டரை welcome பண்ணி அப்படியே பொக்கே எல்லாம் கொடுத்து welcome பண்ணி உட்கார வைக்கிறாங்க. அப்போ வெற்றி மட்டும் சக்தி அந்த இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. ஏய் என்னடா என்னையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சக்தி கேட்க, இல்லடி நீ கலெக்டராக இருந்தால் இப்படி தானே நடந்திருக்கும், அதுதான் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, டேய் நான் கலெக்டருக்கு படிச்சுட்டு தான் இருக்கேன், இன்னும் கலெக்டர் ஆகலைங்கிறாங்க சக்தி. ஏய் நீ கலெக்டர் ஆயிடுவடி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சக்தியவே பார்க்குறாங்க. டேய் நீ இப்படி குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னால் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாதுங்கிறாங்க சக்தி. அதுக்கப்புறம் லைப்ரரியை ஓப்பன் பண்ணுறதுக்காக சக்தியை கூப்பிடுறாங்க ஸ்பெஷல் கெஸ்ட்டுன்னு சொல்லி கலெக்டர். என்ன நானா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கே போய் நிற்கிறாங்க. சார் வேணாம் சார் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சக்தி சொல்ல, இந்தாங்க சக்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கா கையில் கொடுக்குறாங்க. என்ன மாதிரி நீங்களும் எல்லாரும் கலெக்டர் ஆகணும், நம்ம ஊரில் நிறைய கலெக்டர் உருவாகணும், நான் ஒரு சாதாரணமான வீட்டு பொண்ணு, எங்கள் அம்மா மிஸ்ஸை நடத்தி தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டுருக்காங்க, அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வந்த நானே கலெக்டர் ஆக முடியும்னா நீங்களும் கலெக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குறாங்க.
இன்னொரு பக்கம் வெற்றியோட ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருந்த அந்த கேங்க் வந்து வெற்றிக்கு கால் பண்ணுறாங்க. ஏன் உன் ஃப்ரெண்டில் ரெண்டு பேரில் ஒருத்தன் தப்பிச்சிட்டான், இன்னொருத்தன் வசமாக சிக்கிட்டான், இப்போ நீ வந்தால் மட்டும்தான் அவனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்ல, இர்றா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு பின்னாடி போகிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் சக்தி வந்து ரிப்பனை கட் பண்ணி லைப்ரரியை ஓப்பன் பண்ணுறாங்க. வெற்றியை பார்த்ததுமே கத்தி எடுத்து குத்த போகிறாங்க ஒரு ரவுடி. ஏன் இதெல்லாம் வேண்டாம், பேசாமல் விற்று, உனக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க திரும்ப திரும்ப கத்தி எடுத்து குத்த போயிட்டே இருக்காங்க. அதை எப்படியோ வெற்றி தடுத்துட்டே இருக்காங்க. லாஸ்ட்ல வெற்றியோட இடுப்பில் கத்தியால் குத்திடுறாங்க அந்த ரவுடி. அதுக்கப்புறம் எல்லா ரவுடியும் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடனே திடீர்னு ஓடி போய் சக்தி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி சக்தியை கூட்டிகிட்டு வராங்க. வெற்றி அப்படின்னு சொல்லி கத்திட்டு சக்தி அங்கேருந்து ஓடி வந்து வெற்றியை பார்க்குறாங்க. வெற்றியோட ஃப்ரெண்டு வண்டி ஏதாவது கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஸ்பீடாக அங்கேருந்து ஓடுறாங்க. வெற்றியை பார்த்து சக்தி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.